மணிப்பூரை தமிழ்நாட்டுடன் ஒப்பிட்டு பேசுவது அரசியல் புரிதல் இல்லை என திமுக எம்பி கனிமொழி விமர்சனம் செய்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசியலில் மேடை ஏறினால் என்ன வேண்டுமானாலும் பேசலாம் என்று நினைப்பதாக விஜயை மறைமுகமாக கூறியுள்ளார்.
நான் மணிப்பூர் போயிருக்கேங்க. எத்தனை பேர் போயிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. மணிப்பூரையும் தமிழ்நாட்டையும் ஒப்பிடுவது என்பது வந்து அரசியல்ல வந்து மேடை ஏறினா என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கு. மணிப்பூர்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்று முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை வந்து இவ்வளவு ட்ரிவியலைஸ் பண்றது வந்து நியாயம் இல்லை. இது பிஜேபி வந்து மணிப்பூருக்கு போய் அங்க நியாயம் வழங்காமல் இருப்பதை விட மோசம்.